நம்ம கேட்குறதெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கிறோம்ல ஆக்சுவலி நம்ம கேட்குறத அப்படியே கடவுள் கொடுத்துருவார் ஆனால் அது கொடுத்ததுக்கப்புறம் கூட நம்ம டிசப்பாயின்மெண்ட் ஆகிற மாதிரி சில டைம் சில டைமில் நிறைய டைம் ஆகிடும் இந்த கதையில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஒரு காடில் மூணு மரம் பெரிய மரம் கே அதுவும் பிரான்ஞ்செலாம் இல்லாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உலக்க மாதிரி ஆனால் நல்ல பெரிய உலக்க மாதிரி மரம் அது மெச்சூர் ஆகிடுச்சு நெக்ஸ்ட்டு அந்த வெட்ட ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அந்த மூணு மரமும் வந்து என்ன ஆகணும் அப்படின்னு பேசிக்குதுங்களா ஒரு மரம் சொல்லுதான் நான் வந்து ராஜா மந்திரி பட இதெல்லாம் போகிற படகாகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுதான் அடுத்த மரம் சொல்லுதான் நான் வந்து ராணி வச்சிருக்கிற வைரம் வைடூரியம் இந்த ப்ரெஷ்யஸ் ஜுவல்ஸ் அதெல்லாம் வை வைக்கிற ஒரு செஸ்ட்டு ப்ரெஷர் செஸ்ட் ஆவேன் அப்படின்னு சொல்லுதான் மூணாவது மரம் சொல்லுதான் இதெல்லாம் உங்கள் ஆசை நான் வந்து ஃபியூச்சர் ராஜாங்கத்தோட ஃப்யூச்சர் அரசகுமாரன் பிரின்ஸ் பிறக்கிற பிறந்து படுக்கிற தொட்டிலாக நான் ஆக போகிறேன் அப்படின்னு மூணும் அதோட மேனிஃபெஸ்டேஷனை சொல்லலாம் அன்னைக்கு சாயந்தரமே வந்து ஒரு உட்கட்டரும் அவரோட பையனும் வந்து பார்த்துட்டு என்ன இது மூணும் ஒரு மரத்தை வெட்டினா ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து விறகுக்கு ஆளாச்சின்னு சொல்லிட்டு மூணு மரத்தையும் வெட்டி சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு போன உடனே வந்து அந்த பையனோட வைஃப் அப்போ தான் கல்யாணம் ஆகி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க பிறக்க போகிற குழந்தைக்கு வந்து எனக்கு இந்த மரத்தில் வந்து ஒரு தொட்டில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க சரின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த உட்கட்டோட ஒய்ஃப் வந்து இப்போ வந்த மருமகளுக்கு கேட்ட உடனே தொட்டில் பண்ணி கொடுத்துட்டீங்க நான் எவ்வளோ நாளாக ஒரு பீரோ இருக்கேன் ஏதோ என்னோட என்னோடய இருந்து போட்டேன்க்க கொஞ்சம் கொஞ்சம் நகை இந்த புடவை எல்லாம் வைக்கிறதுக்கு இவ்வளோ நாளாக நீங்கள் பண்ணவே இல்லைன்னு சண்டை போடும்போது எதுக்கடா வாம்புன்னு சொல்லிட்டு அந்த ஒய்ஃபுக்கு வந்து ஒரு டப்பா பண்ணி கொடுத்துட்றாரு அந்த மரத்தில் அப்புறம் அந்த பையன் சொல்வானா அப்பா அப்பா நம்ம இந்த கிராமத்தில் இந்த ஊரில் வந்து நம்ம விற்கிறத விட ஆறு கடந்து போய் அங்கே பெரிய ஊர் இருக்குது அங்கே போய் விற்றா நம்மளுக்கு லாபம் நிறைய வரணுன்னே ஆமாண்டா மகனே நீ சொல்கிறது கரெக்டுன்னு சொல்லி ஒரு ப ஒரு சின்ன படகு பண்ணிடுறாங்க ஒரு நாள் நைட் என்ன ஆகுது திடீர்னு மழையில் தட்டுறாங்க யாரும் போய் பார்த்தா அந்த ஊர் ராஜா அவங்க மனைவி குழந்த மினிஸ்டர் அப்புறம் கூட பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு பேர் எல்லாம் வந்து நிற்கிறாங்க என்னென்னா வந்து எதிரி நாடு பட சூழ்ந்துருச்சு அவங்க தப்பிக்கிறது முடியாததுனால பக்கத்தில் இருக்கிற நெய்பரிங் நாட்டுக்கு போய் ஹெல்ப் கேட்கணும் நானும் மந்திரிலாம் போயிட்டு வந்துடுறேன் என்னோடய ராணி குழந்தை இன்னைக்கு இங்கே இருக்கட்டும்னே ஹெல்ப் கேட்கறாரு ராஜா சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து இந்த புதுசாக பண்ணி வச்சுருந்த இந்த இந்த தொட்டில போடுறாங்க அதை ராணி ராணியோட ட்ரெஸ்ஸு ராணியோட நகையெல்லாம் வந்து அந்த வச்சுருந்த பீரோ பாக்ஸில் வந்து வைக்கிறாங்க இந்த ராஜாவும் மந்திரியும் வந்து எனக்கு படகு வேணுப்பான்னு சொன்னோடனே எங்ககிட்ட இருக்கு ராஜான்னு சொல்லி இவங்க பண்ணின படகுல வந்து ராஜா வந்து பக்கத்து நேப்பரிங் நாட்டுக்கு போகிறாரு இந்த மூணு மரமும் மேனிஃபெஸ்ட் பண்ணது நடந்துருச்சா ஆனால் அவங்க நினச்சது வேற மாதிரி நடந்தது வேற மாதிரி நம்மளாம் என்ன பண்ணுறோம் தெரியுமா கடவுளுக்கே கன்சல்டன்ட் எது எப்போ நடக்கணும் எப்படி நடக்கணும் எந்த வழியாக நடக்கணும் அப்படிங்கிறத வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ரேயருங்கிற ஒரு ஒரு ரிப்போர்ட் மாதிரி கடவுள்கிட்ட கொடுத்து அது நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம் அதுக்கு பதிலாக எனக்கு என்ன ந நல்லதோ அது உங்களுக்கு தான் தெரியும் கடவுளே நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட விட்டுட்டோன்னா பெஸ்ட் ஆஃப் தி பெஸ்ட்டாக நம்ம லைஃப்லலாம் வந்து அமையும் இதுதான் மேனிஃபெஸ்டேஷனோட ட்ரிக்